அனைவருக்கும் வணக்கம். முயற்சி செய்தால் கடல் நீரை கூட வற்ற வைத்து விடலாம் என்பதை விளக்கும் ஒரு குட்டி கதை. கடற்கரை ஓரமாக பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அதன் கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலாக நீட்டிக் கொண்டிருந்தது. அதன் உச்சியில் கடற்குருவி ஒன்று கூடு கட்டியது. அதனுள் நாலைந்து முட்டைகளை இட்டு அடை காத்து வந்தது. ஆண்குருவியும் பெண்குருவியும் அதே கூட்டில் வசித்தபடி தங்கள் குஞ்சுகள் வெளிவரும் நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தன. ஒரு நாள் பெரும் காற்று வீசியது. பெரிய அலைகள் பொங்கி எழுந்தன. கிளையில் இருந்த கூடு நழுவி காற்றின் வேகத்தில் கடலில் விழுந்து மூழ்கியது. குருவிகள் மனம் பதறிக் கதறின. கடல் நீரில் விழுந்து கூடு மூழ்கிய இடத்திற்கு மேலாக கீச் கீச் என்று கத்தியபடியே சுற்றி சுற்றி வந்தன. அதில் பெண் குருவி மனம் உடைந்து சொல்லியது, எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும். இல்லையேல் நான் உயிர் வாழ மாட்டேன் என்றது. அதற்கு ஆண் குருவி, அவசரப்படாதே, ஒரு வழி இருக்கிறது. முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம். எனவே நாம் இடைவிடாமல் சில நாட்கள் முயல வேண்டும். நமது கூடு கரையின் ஓரமாகத்தான் விழுந்துள்ளது. கூட்டுடன் சேர்ந்து முட்டைகள் விழுந்தால் நிச்சயம் உடைந்திருக்காது. அதனால் இந்த கடலில் உள்ள தண்ணீரை வற்ற வைத்து விட்டால் போதும், முட்டைகளை நாம் மீட்டு விடலாம் என்று பெண் குருவிக்கு தன்னம்பிக்கையூட்டியது. இந்த கடலை எப்படி வற்ற வைப்பது என்றது பெண் குருவி. நம் வாயில் எவ்வளவு தண்ணீர் முடியுமோ அவ்வளவு தண்ணீரை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று தொலைவில் கொட்டுவோம். மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் நீரை நிரப்பிக் கொண்டு போய் தொலைவில் உமிழ்வோம். இப்படியே இடைவிடாமல் செய்து கடல் நீரை வேறு இடத்தில் ஊற்றினால் கடல் நீர் மட்டம் குறைந்து தரை தெரியும். நமது முட்டைகளும் வெளிப்படும். இதையடுத்து இரண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையுடனும் ஊக்கத்துடனும் செயலில் இறங்கின. பறந்து போய் தங்களது சிறிய அலகில் இரண்டு விலங்கு தண்ணீரை நிரப்பிக் கொண்டன. பறந்து சென்று தொலைவில் போய் உமிழ்ந்தன. மீண்டும் பறந்து வந்து இரண்டு வாய் தண்ணீரை அள்ளின. கொண்டு போய் தொலைவில் கொட்டின. இப்படியே இரவு பகல் நாள் முழுவதும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த கடற்கரை ஓரமாக முனிவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். மகா சக்திகள் நிறைந்த மகான் அவர். ஆளில்லாத அந்த பகுதியில் கீச்சு கீச்சு என்ற சத்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தார். இரண்டு குருவிகள் பறந்து போவது கண்டு சிரித்தபடியே மேலே நடந்தார். மீண்டும் கீச் கீச் என்ற சத்தம். குருவிகள் கடலுக்கு மேல் பறந்தன. எதையோ அள்ளின. மீண்டும் பறந்தன. இப்படி பலமுறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு. கடலில் இருக்கும் எதை கொத்துகின்றன இவை? அங்கு இரை ஏதும் இல்லையே என்று நினைத்தார் அவர். உடனே அந்த மகான் கண்களை மூடினார். தியானத்தில் ஆழ்ந்தார். மறுகணம் அவர் மனதில் எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல் ஓடின. முட்டைகளை இழந்த தாயின் தவிப்பும் கடலையே வற்ற வைத்தாவது முட்டைகளை மீட்க வேண்டுமென்ற அதன் துடிப்பும் அவரது உள்ளத்தை நெகிழச் செய்தன. உடனே தனது தவபலத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினார். மறுகணம் கடல் சில அடிகள் பின்வாங்கியது. அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன. குருவிகள் அதை பார்த்து குதூகலத்துடன் கீச்சிட்டன. ஆளுக்கொன்றாக முட்டைகளை பற்றி கொண்டு போய் வேறிடத்தில் சேர்த்தன. நான் அப்போதே சொன்னேன் பார்த்தாயா, நமது ஒரு நாள் உழைப்பில் கடல் நீரை குறைத்து முட்டைகளை மீட்டு விட்டோம் பார்த்தாயா என்றது ஆண்குருவி பெருமிதமாக. முனிவர் சிரித்தபடி தொடர்ந்து நடந்தார். இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பாலா, இல்லை முனிவரின் அருளாலா? ஆனால் அந்த குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ தவ வலிமை என்றால் என்ன என்பது பற்றியோ எதுவுமே தெரியாது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ளின. அதே சமயம் குருவிகள் மட்டும் கடல் நீரை மொண்டு சென்று ஊட்டிக் கொண்டிருக்காவிட்டால் முனிவர் தம் வழியே போயிருப்பார். அவரை மனம் நெகிழ வைத்தது எது? அவற்றின் உழைப்பும் முயற்சியும் தான்.
ஆக இங்கே முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளாலும் தான் முனிவராலும். அன்பு நண்பர்களே, எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்களே, இளமை பருவம் என்பது வாழ்வின் இன்றியமையா பருவம். பருவத்தே பயிர் செய் என்பார்களே, இளமையில் வியர்வை சிந்தாவிட்டால் முதுமையில் கண்ணீர் சிந்த வேண்டியிருக்கும். எனவே விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்து கொண்டிருங்கள். வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உழைக்காத நேரம்தான் ராகு காலம். திட்டமிடுங்கள், ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு உழைத்திடுங்கள். நானும் அந்த குருவிகள் போலத்தான் உழைத்து கொண்டிருக்கிறேன். என்றாவது ஒரு நாள் 1000 சப்ஸ்கிரைபர் வருவார்கள் என்று. நன்றி, வணக்கம்.